அடுத்ததாக என்ன அப்படி என்று சொன்னால் வித்திருன்ற தொழுகை இந்த வித்தர் என்றது மக்கள் வந்து அதாவது ஹதீஸ்களை நீங்கள் பார்க்கலான்னு சொன்னால் சில நேரத்தில் தனியான ஒரு தொழுகையாக சொல்லப்படுறத பார்க்கலாம் சலாத்துல் வித்திரு அப்படின்றது ஆனாலும் சலாத்துல் வித்திரும் கியாமுல்லையில் தான் இரவுல தொழு தொழுகை தான் ஆனால் அது ஏன் ரெண்டு தனியாக பார்க்கப்பட்டுச்சு அப்படின்ற அந்த இதையும் புரிஞ்சுக்கொள்ளணும் ஒரு மனிதர் வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறார் இரவு ஃபஜ் அதாவது இந்த த இந்த தூங்கியலும் ரெண்டு ரக்கா தொழுகிறார் மறுபடி ரெண்டு இருக்கா தொழுகிறார் உத்தர் வந்து கேட்குறாரு இரவுல தொழுதுட்டீங்களான்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் தொழுதுட்டீங்கன்னு சொல்லுவார் இப்போ அடுத்தது தொழுகையை முடிச்சிட்டீங்களான்னு கேட்கறது எப்படி கேட்கறது வித்திரு செஞ்சுட்டீங்க ஹல் அவுத்தர்த்த ஒற்றைப்படையாக தானே முடிக்கணும் ரசூல்சலாசலம் சொன்னாங்கன்னு அலு சலாத்திக்கும் பில்லை வித்ரா இரவில் அவங்களுடைய கடைசி நேர தொழுகையாக வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்புறம் ரசூனாங்க வித்திரை என்று தனியாக சொல்றாங்க வித்திரை என்று ரசூல்சலாசல்லம் தனியாக சொல்றாங்க வித்திரண்டு தொழுகை குரானில் வருதா பேர் வருது வித்து ரென்னு உண்டுதான் வித்து ரெண்டாலும் உண்டு தான் அப்போ இரட்டை அல் அல் வத்திரண்டா ஒற்றை தான் வந்து தொழுவிக்கிற டைம்ல என்ன சொல்லுவாங்க தராவிக்கு இந்த வித்திருக்கு எளிமின்னு என்ன சொல்லுவாங்க வித்திரில் ரெட்டையை இப்போ தொலை போறோம் அடுத்த ஒற்றையை என்ன செய்வோம் தொழுவோம் மூணு தொழுவாங்க தானே அந்த மூணு தொழுவுறத்தில் இப்போ ரெட்டையை தொலை போறோம் ரெண்டு உண்டு அதில் ரெட்டையை தொலை போகிறத்துக்காகி ஷஃப் போல் வித்துரு அப்படின்ட்டு என்ன செய்வாங்க தொழுவுறதை நீ பார்க்கலாம் நம்ம இந்த தொழுவுற அந்த வழியில் அதான் அதெல்லாம் ஷஃப் ஒல் வித்துருவோம் சஃப் புல் வித்திருனா அதுதான் அந்த ரெட்டையை தொழுவுறது அப்படின்னு அர்த்தம் அப்போ ஒஷ் அஃப் அது அந்த வல் ஃபஜிர் வலையாளி நாசிர் ஒஷ்ஃப் ஃபீவல் ஒத்துருன்னு சொன்னால் அதை ஒத்துருன்றது ஒற்றை இப்போ அல் அல்லாஹ் பற்றி என்ன வருது இன்னல்லாக வித்திரு அல்லாஹ் ஒற்றையானவன் யூ ஹெப்புல் வித்திரு ஒற்றை படையை அல்லா என்ன செய்கிறான் விரும்புகிறான் அப்படின்றது நம்ம என்ன செய்கிறோம் அதில் பார்க்குறோம் இப்போ வித்திரு என்ற அந்த சொல்லுடைய அர்த்தம் அதான் வித்திரையை பொறுத்த வரைக்கும் அந்த இரவு தொழுவை முடிக்கிறதுக்கு ரசூல் சல்லா அலுவலம் ஒற்றைப்படையாக முடிங்கன்னு சொல்லிட்டாங்க இப்போ ஒரு மனிதர் வந்து ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க இபுன் உமர் ரதி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற இடத்துல அதாவது சலா சலாத்துள்ளை அதை பற்றி சொல்லுங்கள் கையாமல்லையில் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு அப்போ ரசூல் சல்லா சொல்லம் மஸ்னா மஸ்னான்றாங்க இரட்டை இரட்டையாக தொழுவாங்க தொழுவுங்க அப்படின்றாங்க நீங்கள் ஃபஜ்ரை பயந்தால் ஃப அவுத்திர் கொள்ளுங்கள் ஒற்றைப்படையாக்கி கொள்ளுங்கள் அப்போ முடிக்கிறது தனியாக ஒற்றைப்படையோடு முடிக்கணும் என்பதனாலும் ஒற்றைப்படையாக அந்த முடிக்கிறது வந்து தனியாக கேட்கப்பட தனியாக விசாரிக்கப்படுற அந்த வளமைகள் இருந்ததுனாலும் அதை பிரிச்சியும் நம்ம என்ன செய்யலாம் அந்த மாதிரி தொழுது கொள்ளலாம் என்றதுனாலும் வித்திரு என்றது தனி தொழுகையாக என்ன செய்யுது அறியப்படுது எனவே பேரில் அது வித்திரு என்றது ஒற்றைப்படையாக முடிகிறதுனால தாஜுது கியாமுல் ஐல் என்றது எலும்பி தொழுகிறதுனால எலும்பி தொழுகிறதுனால தராவிகன்றது ராகத்தாக ரமதானில் மட்டும் விசா விசா கூப்பினால தொழுகிறதுனால இதுதான் தொழுகைக்குரிய பேர்கள் எல்லாம் வெவ்வேறு தொழுகைகள் அல்ல எல்லாம் வெவ்வேறு தொழுகைகள் அல்ல இரவு தொழுகைகள் தான் எல்லாமே தமிழில் எல்லாமே இரவு தொழுகைன்னு என்ன செய்யலாம் நம்ம மொழிபெயர்க்கலாம் அப்போ இல்லை தமிழில் எப்படி மொழிபெயர்ப்போம் ஒற்றைப்படை தொழுகை சரியா இரவு நின்று தொழும் தொழுகை தூங்கியலும் தொழும் என்னது தொழுகை ராகத்துடன் தொழும் தொழுகை அப்படித்தானே நம்ம சொல்லணும் எல்லாமே ஒரு தொழுகை தான் எல்லாமே ஒரு தொழுகை தான் அதனால தான் கியாமுல்லை தஹஜத் என்ன சொல்லிட்டு மற்றது இரவு தொழுகைன்றாங்க அது மட்டும் தான் மொழிபெயர்க்கிறது சரியா இரவு தொழுகை என்ற வார்த்தையை மட்டும்தான் மொழிபெயர்க்குது